நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஐ பெரியசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, அதில் நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கோம், நாங்கள் திமுக தான் தனித்து ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்றாரு. அது அவர் தனிப்பட்ட கருத்துன்னு Selvaperunthagai சொல்றார். Selvaperunthagai சொன்னதை மாணிக்கம் தாகூரும் வரவேற்றிருக்கார். இப்போ இது ஒரு பக்கம் தலைவர்கள் மத்தியில். சமூக வலைதளங்களில் அந்த ரெண்டு கட்சிகளை சார்ந்தவர்களும் கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. இப்போ தலைவர்கள்ட்ட ஏ ஏற்பட்ட அந்த விரிசல் என்பது தொண்டர்கள் மத்தியிலையும் அது அதிகரித்து போயிருக்கா, வேறு இருக்கா? அப்போ கூட்டணி தொடர்ந்தாலும் கூட அப்போ தேர்தலில் உள்ளடி வேலைகளோ அல்லது ரெண்டு கட்சிகளுமே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அந்த கட்டாயம் இருக்காது, ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது மேலிடத்தில் இருந்த கூடிய அந்த உரசல்கள் விரிசல்கள் வந்து கீழ் மட்டம் வரைக்கும் சென்று இருக்கிறது அப்படிங்கிற பார்க்கலாம். இல்ல மாற்றா பார்க்கும்போது கூட எப்படி தோணுதுன்னா, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களின் எதிர்பார்ப்பு அல்லது ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அல்லது ஏமாற்றங்கள் தான் மேல் மட்டம் வரைக்கும் பிரதிபலிக்குதோ அல்லது எதிரொலிக்குதோன்னு பார்க்கக்கூடியதா இருக்குது. இப்போ அமைச்சர் ஐ பெரியசாமி சொன்னார் என்பதை விட அவர் இந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அந்த கட்சியின் மிகவும் மூத்த அதிகார பலமிக்க ஒரு பொறுப்பு அல்லது பதவி அந்த கட்சியில. அப்படியான விஷயங்கள்லாம் வந்து உட்கட்சியில வந்து இது குறித்த ஒரு பேச்சுவார்த்தைகள் அல்லது விவாதங்கள் நடந்து முதலமைச்சருடைய மன ஓட்டம் அல்லது எண்ண ஓட்டத்தை அறியாம எல்லாம் அறியாமல்லாம் அப்படி பேச மாட்டார். அவர் மிகவும் மூத்த அமைச்சர், ஆழ்ந்த அரசியல் அனுபவம் கொண்டவர். எனவே அவர் அமைச்சர் ஐ பெரியசாமி சொல்கிறார் என்பதை விட திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் சொல்கின்றார், ஆட்சியில் பங்கோ அல்லது கூட்டணி ஆட்சியோ இல்லை என்பதுதான் திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. ஆனா கீழே இருக்கக்கூடியவர்கள், இப்ப மாணிக்க மாணிக்கம் தாகூர்லாம் சொல்றாரு, அவர் வந்து ஐடி, அவருடைய திமுகவினுடைய அந்த ஐடி விங்க போய் சும்மா அல்லு எல்லாம் சொல்றாரு. அதாவது அரசியல் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு திமுகவினுடைய இந்த IT wing என்பது மிகவும் காத்திரமான, ரொம்ப மிகவும் தீவிரமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால இதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது congress கட்சிக்குள்ளேயே எந்த விதமான கருத்து ஒற்றுமையும் இந்த எதிர்வருகின்ற தேர்தல் குறித்து இல்லை என்பதும், இரண்டாவது விஷயம், congress கட்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் இப்போ திமுக ஓரளவுக்கு பலவீனம் அடைந்திருப்பதாக கருதப்படுகின்ற சூழ்நிலை, இது ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கும்போது இதுதான் நமக்கு சிறந்த வாய்ப்பு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று கேட்பதற்கெல்லாம் சிறந்த வாய்ப்பு இந்த சமயம்தான். இதை விட்டு விட்டால் இனி congress என்கின்ற கட்சிக்கு எவ்விதமான எதிர்காலமும் இல்லை அல்லது இருக்காது என்பதை கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருந்து மேலே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு உணர்ந்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல், அதாவது திமுக congress ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் செக் வச்சுக்கிறாங்க. காங்கிரசினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? நீங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு போன்ற எங்களுடைய கோரிக்கைக்கு நீங்கள் செவி மடுக்கவில்லை என்றால் எங்களுக்கு மற்றொரு கதவு திறந்திருக்கிறது.
திமுக என்ன நினைக்கிறது, இது congress கட்சியிலிருந்து நாடு முழுக்க நடைபெற்ற தேர்தல்களில் எந்த விதமான பெரிய வெற்றியோ அவர்களுக்கான வாக்கு வங்கி என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் எதுவும் இல்லை. திமுகவால் தனித்து நிற்க முடியும், வெற்றியோ தோல்வியோ. ஆனா Congress ஆல் தனித்து நிற்க முடியாது என்பதை திமுகவினர் மிக நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால்தான் கொடுப்பதை கொடுப்போம், வேண்டுமென்றால் எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் மாற்று வழியை பார்த்துக் கொள்ளுங்கள் என்கின்ற செய்திதான் Congress உக்கு திமுக தரப்பிலிருந்து காத்திரமாக சொல்லப்படுகிறது என்பதைத்தான் காணக்கூடியதாக இருக்கிறது.
சார், Congress ஐ பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்தா இருக்கட்டும், போனா போகட்டுங்கிற மனநிலையில திமுக இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா trichyvelusamy இப்ப பேசுறப்ப என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, கூட்டணியில ஆட்சி அதிகாரத்துல பங்கு, கூட்டணி அமைச்சரவை இருந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் அந்த கட்சி ஆளுங்கட்சியா வரும், அப்படி இல்லைன்னா எதிர்கட்சி வரிசைக்கு தான் போகும் அப்படின்னு சொல்றார்.
அது வந்து trichyvelusamy வந்து மிக மூத்த அனுபவமிக்க யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு தலைவர் congress கட்சியில. அதனால திமுக வந்து தங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்தால் அல்லது கொடுப்பதாக உத்தரவாதம் அளித்தால் தான் கட்சி வெற்றி பெறும் என்பது அவருடைய அனுமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்வை. ஏனென்றால் நாளைக்கு திமுக எதிர்த்து கேட்கிற, உங்கள் ஆதரவு இல்லாமல் எங்களால் தேர்தலை சந்திக்க முடியும், எங்கள் ஆதரவு இல்லாமல் நீங்கள் தனித்து தேர்தலை சந்திக்க முடியுமான்னு கேட்டா congress கட்சி ஒரு பலவீனமான நிலையில் தான் இருக்கிறது. ஆனா அவர் வேலுசாமி அவர் சொன்னதை கருத்தை நான் இப்ப கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் வந்து இன்றைக்கு நேத்திக்கான அந்த ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கவில்லை, கீழ்மட்டத்திலிருந்து. ஏனால் கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் அல்லது கட்சிக்கு மீண்டும் புத்துணர்ச்சி அளித்து தமிழ்நாட்டில் ஒரு ஆளுமை மிக்க ஒரு கட்சியாக மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்கறாங்க. ஏன் ஆட்சியில் அதிகாரத்தில் அந்த பங்கெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னா அதன் மூலமாகத்தான் வருமானத்தை பார்க்க முடியும். வருமானம் இருந்தால்தான் தொண்டரை மகிழ்ச்சியாக வைக்க முடியும். தொண்டர் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் களப்பணி ஆற்றுவார். களப்பணி ஆற்றினால்தான் கட்சி வளரும். எனவே ஆட்சியில் பங்கு என்பது ஏதோ நேரடியாக மக்களுக்கு சேவை செய்து மக்களுக்கு congress கட்சியை மீண்டும் இருக்கிறோம் என்று இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆட்சியில் இருந்தால் அதற்கான சில அனுகூலங்கள் ஆதாயங்கள் இருக்கின்றன. அந்த ஆதாயத்தின் மூலம் கட்சியை வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படக்கூடும் என்பது அவர்கள் நம்பிக்கையை ஒழிய அது இல்லாமல் வந்து திமுக சொல்கின்றபடி எல்லாம் இனியும் அவர்கள் ஆடுவார்கள் என்பது கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டியதுதான்.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.